இன்னைக்கு நற்செய்தியில இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ஒரு காரியம் குறித்து பேசுறாரு. அது என்ன தெரியுமா? அவர் சொல்றாரு, எனக்கு எதிராக நீங்க பாவம் செய்தா கூட அது மன்னிக்கப்படும். இயேசு இதை வெறும் வார்த்தையாக சொல்லல, இயேசு இதை செய்துதான் காண்பித்து விட்டு அதை சொல்றாரு. கல்வாரி மலையில அவரை யாரெல்லாம் அந்த சிலுவை சாவுக்கு அழைத்துக்கிட்டு போனார்களோ, யாரெல்லாம் அவருக்கு ஆணி அடிச்சாங்களோ, யாரெல்லாம் அவரை சாட்டியால் அடிச்சாங்களோ, யாரெல்லாம் அந்த தண்டனைக்கு உட்படுத்தினாங்களோ அவங்க அத்தனை பேரை அவர் மன்னிச்சார். இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு, எனக்கு எதிராக யாரு என்ன பண்ணாலும் அதை நான் மன்னிச்சிருவேன். ஆனா தூய ஆவியானவருக்கு எதிராக பண்ணக்கூடிய பாவம் மாத்திரம் மன்னிக்கப்படாது. இது ஏன் அப்படின்னு எப்போவாச்சும் நாம யோசிச்சு பார்த்ததுண்டா? நல்லா பாருங்க, ஒருத்தனால ஒரு கை இல்லாம வாழ்ந்துக்கலாம், ஒரு கால் இல்லாம வாழ்ந்துக்கலாம், ஏன் இரண்டு கைகளும் இரண்டு கால்களும் கூட இல்லாம வாழ்ந்துக்கலாம், ஒரு கண் இல்லாம வாழ்ந்துக்கலாம், இரண்டு கண்களுமே இல்லாம வாழ்ந்துக்கலாம், இரண்டு காதுகளும் கேட்காம கூட வாழ்ந்துக்கலாம், ஏன் வாய் பேசாம கூட வாழ்ந்துக்கலாம். ஆனா எந்த ஒரு மனுஷனாலையும் மூச்சு காற்று இல்லாமல் வாழ்ந்துக்க முடியாது. இந்த மூச்சு காற்று மாத்திரம் ஒரு மனுஷனை விட்டு போயிருச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறமாக அவனை நாம மனுஷன் அப்படின்னு சொல்லி கூட அழைப்பது கிடையாது. அவனை நாம எப்படி அழைக்கிறோம், என்ன பெயர் கொண்டு அழைக்கிறோம் தெரியுமா? பிணம் அப்படி என்று. இந்த உயிர் மூச்சு எங்க இருந்து நமக்கு வந்தது தெரியுமா? ஆண்டவராகிய தகப்பனிடமிருந்து. படைப்பின் தொடக்கத்துல ஆண்டவராகிய கடவுள் மனுஷனை மண்ணால உருவாக்கிட்டு அதுக்கப்புறமாக அவர் உயிர் மூச்சு கொடுத்து தான் அந்த களிமண்ணை எழுப்பி விடுறாரு. அப்போ அந்த உயிர் மூச்சு யாருக்கிட்ட இருந்து வந்தது? கடவுள்கிட்ட இருந்து வந்தது. அது கடவுளின் மூச்சு. அப்போ கடவுளின் மூச்சு, அந்த கடவுளின் மூச்சுக்கு நாம கொடுக்கக்கூடிய இன்னொரு பெயர் என்ன? பரிசுத்த ஆவி. அப்போ ஆண்டவரது அந்த பரிசுத்த ஆவிதான் நமக்குள்ளே இருந்து நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த பரிசுத்தாவியை வேணாம் அப்படின்னு சொல்லி நாம புறக்கணிச்சுட்டு உயிர் வாழ முடியுமா? முடியாது இல்லையா? ஆகவேதான் இயேசு ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என்ன தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டாலும் உங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கப்படும், நிச்சயமா கொடுக்கப்படும். ஆனா பரிசுத்த ஆவியானவருக்கு எதிராக மாத்திரம் நீங்க தப்பு பண்ணிடாதீங்க. அது உங்க உயிர் மூச்சு உங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி நீங்க நடந்துக்கிறதாகும். எனவே அன்பின் உள்ளங்களே, ஒவ்வொரு நாளும் சுவாசிக்கிறீர்களா? ஆண்டவருக்கு நன்றியுள்ளவர்களாக இருங்கள். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவர் உங்களை வாழும்படியாக அனுமதித்திருக்கிறார். ஆண்டவரை போற்றுங்கள், புகழுங்கள், தூய ஆவியானவருக்கு நன்றி செலுத்துங்கள். வாழ்க்கை ஆசீர் என்னும் சிகரங்களை உயரங்களாக கொண்டு கொள்ளும். ஆமென்.